தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி அமலுக்கு வந்த வக்பு திருத்தச் சட்டத்தை எதிர்த்து இந்தியா கூட்டணியில் உள்ள எதிர்க்கட்சிகள் மற்றும் முஸ்லீம் அமைப்புகள் சார்பில் என மொத்தமாக எழுபத்தி மூணு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்களை தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதிகள் சஞ்சய்குமார் மற்றும் கே வி விஸ்வநாதன் அடங்கிய அமர்வு கடந்த பதினாறாம் தேதி அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்டன. மனுதாரர்கள் சார்பில் மூத்த வழக்குரைஞர்கள் கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, ராஜீவ் தவான், சி யு சிங் உள்ளிட்டோர் ஆஜராயினர். ஒன்றிய அரசின் சார்பாக ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜரானார். மனுதாரர்கள் தரப்பை வழிநடத்திய மூத்த வழக்குரைஞர் கபில் சிபல் அவர்கள் தன்னுடைய வாதங்களை எடுத்து வைத்தார். இந்த வாதங்களை கேட்டு கொண்ட நீதிபதிகள் ஒன்றிய அரசுக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தனர். இந்த நிலையில் அதற்கு அவகாசம் கேட்டுக்கொண்டதால் விசாரணையை பதினேழாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்திருந்தனர். நேற்றைக்கு வந்தபோது அதன்படி நேற்று விசாரணைக்கு துவங்கிய உடனே சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஒரு சட்டத்தை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நிறுத்தி வைப்பது ஒரு கடுமையான நடவடிக்கையாக இருக்கும் என்றும் விதிகளை வெறுமனே படித்து பார்ப்பதன் அடிப்படையில் மட்டுமே தடை விதித்துவிட முடியாது என்றும் கூறினார். இதனை கேட்டுக்கொண்ட நீதிபதிகள், சட்டத்தில் சில நேர்மையான விஷயங்கள் இருப்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், அதே போல சட்டத்தை நிறுத்தி வைக்கக்கூடாது என்று சொல்வதும் சரிதான் என்ற நீதிபதிகள் எல்லா நேரத்திலும் சட்டங்களை நீதிமன்றங்கள் நிறுத்தி வைப்பதில்லை என்றனர். ஆனால் சட்டத்திற்கு எதிராக வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதே சட்டத்தின் நடைமுறைகளால் ஏற்கனவே இருக்கும் நிலைகள் மாறக்கூடாது, மக்களின் உரிமைகள் பாதிக்கக்கூடாது என்பதனையும் நாங்கள் சுட்டி காட்டுகிறோம் என்றனர். இதை அடுத்து நீதிபதி அவர்கள் வக்பு வாரியங்களில் இடைக்கால உத்தரவு வழங்க இருக்கும் நேரத்தில் அதற்கு முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்கள் வக்பு வாரியங்கள் மற்றும் மத்திய வக்பு கவுன்சிலுக்கு பரிந்துரைக்கப்பட மாட்டார்கள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட வக்புகள் மாற்றப்படாது என்ற நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டால் கால அவகாசம் வழங்க தயார் என தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தெரிவித்தார். வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக வழக்குகள் ஒன்றிய அரசு ஏழு நாட்களுக்குள் பதிலளிக்க வேண்டும். அதுவரை வக்பு திருத்த சட்டத்தின் பிரிவு ஒம்பது மற்றும் பதினாலின் கீழ் கவுன்சில் மற்றும் வாரியத்திற்கு எந்த நியமனங்களும் செய்யப்படாது என்று சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா உறுதியளித்தார். அதே போலவே ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அல்லது வக்பு என அறிவிப்பு செய்யப்பட்ட வக்பு சொத்துக்கள் மீது மாவட்ட ஆட்சியர் எந்த முடிவும் எடுக்க மாட்டார் என்றும் தெரிவித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் உத்தரவாக அதை பிறப்பித்துள்ளது. மேலும் இந்த விசாரணையை மே ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. அன்றைய தினம் அடுத்த விசாரணையின் போது ஐந்து மனுதாரர்கள் மட்டுமே இருக்க வேண்டும். அந்த ஐந்து பேரை மனுதாரர்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும். மற்றவரின் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டவையாக கருதப்படும் என்று தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு அரசின் கவனத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கம்பெருமாள் கோயில் கிராமம் காந்தி தெருவில் அமைந்துள்ள தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான வரலாற்று சிறப்புமிக்க நூற்றாண்டு கண்ட அரசு பள்ளி வளாகத்தில் ஏற்கனவே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கோயில் உள்ளது. தற்போது அந்த கோயில் விரிவாக்கம் என்ற பெயரில் பள்ளி வளாகத்தை இடித்து மண்டபம் கட்ட ஏற்பாடு நடைபெறுகிறது. இதனால் அரசு பள்ளிக்கு பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே பள்ளி நடைபெறும் வேலை நாட்களிலேயே பேரிரைச்சல் ஏற்படுத்தும் ஒலிபெருக்கிகளை கட்டியும் வாசலை மூடி பந்தல் அமைத்து அன்னதானம் என்ற பெயரில் பள்ளி வளாகத்தை குப்பை தொட்டியை போல் பயன்படுத்தி வருகிறார்கள். ஒரு சில சமூக விரோதிகள் வயிறு வளர்க்க பயன்படும் இக்கோவிலால் அரசு பள்ளியிடம் ஆக்கிரமிக்கப்படுவதை குறித்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். ஆங்கில பாடங்களுக்கு இந்தி பெயர்களா என்று ஒரு முக்கியமான தலையங்கம் இன்று விடுதலையில் வெளிவந்திருக்கிறது. ஒன்றிய அரசின் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனமான என்சிஇஆர்டி என்று சொல்லப்படும் தன்னாட்சி பெற்ற அமைப்பாக செயல்பட்டு வருகிறது. அது சமீப காலங்களில் ஆங்கில பாட புத்தகங்களுக்கு இந்தியில் பெயர் வைத்து இந்தி திணிப்பு வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறது. இதற்காகத்தான் நமது தமிழ்நாடு அரசு தொடர்ந்து மும்மொழி கொள்கையை அனுமதிக்காமல் இருமொழியிலேயே ஏன் நடத்துவோம் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக அனைவரும் உணர முடியும். பொதுவாக ஒரு புத்தகம் எந்த மொழியில் வெளிவருகிறதோ அந்த மொழியிலே பெயர் சூட்டும் வழக்கம்தான் நடைமுறையில் இருக்கிறது. அப்படி இருக்கையில் ஆங்கில மொழியில் இருக்கும் பாடப்புத்தகங்களுக்கு ஹிந்தியில் பெயரை மாற்றியது கல்வியாளர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆறாம் வகுப்பு மற்றும் ஏழாம் வகுப்புகளுக்கான ஆங்கில பாட புத்தகங்களை முன்பு பெயர்கள் ஹனிசக்கில் மற்றும் ஹனி கேம்ப் என்று இருந்தன. ஆனால் இம்முறை இரண்டு வகுப்புகளுக்கான ஆங்கில புத்தகத்தின் பெயரை பூர்வி என இந்தியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதே போலத்தான் ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்புகளுக்கான ஆங்கில புத்தகத்தின் பெயர்களும் இந்தியில் மாற்றப்பட்டுள்ளது. வழக்கமாக கணித புத்தகங்களுக்கு ஆங்கிலத்தில் மேத்தமெட்டிக்ஸ் என்று வைத்திருப்பார்கள். இம்முறை ஹிந்தி மற்றும் ஆங்கில பதிப்புகளுக்கு கணித் பிரகாஷ் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்ந்து திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. மூன்றாவது மொழி என்று பொதுவாக சொல்லப்பட்டாலும் நடைமுறையில் இந்தி மற்றும் சமஸ்கிருதமே திணிக்கப்படும் என்பது நாடறிந்த கெட்டியான உண்மையாகும். இந்த குழுவில் இடம்பெற்று இருப்பவர்கள் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் சிந்தனையுடையவர்கள்தான் இருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம் ஏழாம் வகுப்பில் இடம்பெற்றவை பெற்றவைகளை எடுத்துக்காட்டாக இவ்விடத்தில் கூறலாம். முலாயம் சிங் யாதவ் இக்கால ராவணன் என்று ஏன் அழைக்கப்படுகிறார்? பாபர் மசூதியை இடிக்க முயற்சி நடந்தபோது முலாயம் சிங் யாதவை சேர்ந்த ஆட்களின் துப்பாக்கி குண்டுகளால் எத்தனை இந்துக்கள் கொல்லப்பட்டனர் என்று அவுட்லுக் பத்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது எடுத்துக்காட்டாகவே இவை இருக்கின்றன. இவர்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டால் என்ன ஆகும் என்பதற்கு எடுத்துக்காட்டே ஆங்கில நூல்களில் பெயர்களில் ஹிந்தியில் நடைபெற்றும் மோசடியாகும் என்று தலையங்கம் சுட்டிக்காட்டுகிறது. மேலும் சில செய்திகளை ஒரு ஒரு செய்திகளாக பார்க்கலாம். கலைஞர் பிறந்த ஜூன் மூன்றாம் தேதி செம்மொழி நாளாக கொண்டாடப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் அறிவித்துள்ளார். நூறு நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் முடிந்த பணிகளுக்கு வழங்க வேண்டிய நாலாயிரம் கோடியை உடனே ஒன்றிய அரசு விடுவிக்க வேண்டும், இல்லையென்றால் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்வோம் என்று விவசாயிகள் அறிவித்துள்ளனர். பத்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தும் விண்வெளி தொழில் கொள்கைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளித்துள்ளனர். மாமல்லபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் நூறு கோடியில் நவீன உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்று சட்டமன்றத்தில் அமைச்சர் ராஜேந்திரன் அறிவித்துள்ளார். அதிமுகவின் இரட்டை இலை சின்ன விவகாரம் தொடர்பாக வரும் இருபத்தெட்டாம் தேதி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைவரும் இறுதி விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தாக்கீது அனுப்பியுள்ளது. மெரினா கடற்கரைக்கு செல்ல கட்டணம் வசூலிக்கப்படும் என வெளியான செய்தி தவறானது என சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் தெரிவித்துள்ளார். சீமானின் அவதூறு பேச்சுக்களுக்காக அவர் மீது நூறு வழக்குகளாவது தொடர்ந்திருக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கருத்து தெரிவித்துள்ளார். சீன பொருட்களுக்கு இருநூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதம் வரி விதித்திருக்கிறது ட்ரம்ப் நிர்வாகம். மராட்டிய மாநிலத்தில் உள்ள தொடக்க பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மூணாவது மொழியாக இந்தி பாடம் கட்டாயம் என மாநில அரசு உத்தரவு விட்டுள்ள நிலையில் கல்வியாளர்கள், காங்கிரஸ், நவ நிர்மாண் சேனா உள்ளிட்ட கட்சிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளன. tamil வழியில் படித்தவருக்கு பணியிடங்களில் இருபது விழுக்காடு முன்னுரிமை வழங்குவதற்கான ஆணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. சிறுசேரியில் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு கோடியில் ஆயிரம் பேருக்கு வேலை அளிக்கும் நவீன தரவு மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மேலும் இது போன்ற எண்ணற்ற காணொளிகள், பேட்டிகள், பொதுக்கூட்ட உரைகள், ஆசிரியர் அவர்களின் காணொளிகள், ஆவணப்படம், குறும்படம் ஆகியவைகளை கண்டு ஆகியவைகளை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.